ஆ, இல்ல மாண்டே, என்ன வேலை நடக்கு?
இல்லை. கொழுக்கட்டை அவிக்க போறோம்.
சரி, சரி, பொம்பளை இல்லையா?
பொம்பளை எல்லாம் கிடையாது. நம்மளுக்கு நம்மளே தான் எல்லாம் அவிச்சு விட்டு, நம்மளுக்கு தேவைன்னா அவிச்சு தின்னு, இல்ல திங்காம தீ எரிஞ்சு போ அப்படின்ட்டான்.
அப்படின்ட்டாங்க.
ஆமா.
சரி, சரி. இது என்னென்ன பொருள்லாம்?
இல்ல, இதுக்கு வந்து பச்சரிசி மாவு.
சரி.
பச்சரிசி மாவு. அடுத்தால மண்டவெல்லம் இருக்குல்ல?
ஆ, மண்டவெல்லம்.
அதை வந்து நல்லா ஜம்முன்னு காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன் பாத்துக்கா.
ஓ, சரி, சரி.
ஆமா, நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா.
அது ஒரு கம்பி பதத்துக்கு அப்படி காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, இதுல ஊத்தணும்ண்ணே?
ஆமா, அதுலயே சுக்கு, ஏலக்காய் எல்லாமே போட்டு தான் காய்ச்சி வச்சிருக்கேன் ஜம்முன்னு.
ஜம்முன்னு?
ஆமா, இந்த போட்டு எடுத்துட்டோமா?
ஆ.
இனிமே இந்த பண்ணையை மூடணும்.
ஓ, பண்ணையை போடணும்.
கொத்தனார் வேலைக்கு போயிருக்கியா?
ஆமா.
ஆ, அந்த மாதிரி பண்ணையை மூடணும்.
<laughs> சரி, சரி.
ஆமா, பண்ணையை மூடி கரெக்டா மாவை பிணைஞ்சு எடுக்கணும். இது என்னதுன்னா பாசி பயிறு இருக்குல்ல?
ஆமா, பாசி
பயிறு. பச்சை பயிறு இருக்குல்ல?
ஆமா.
அதை வறுத்து லேசா ஒரு அடி அடிச்சு வச்சிருக்கேன் மிக்சில.
சரி, சரி.
ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு சொல்லிட்டு.
ஆ, அப்புறம் இது தேங்காய்.
இது தேங்காய்.
நீ இல்ல, ஒத்தனை தேங்காய் எடுத்து. டேஸ்ட் பாக்கா.
ஆமா.
விளங்குமால?
<laughs> ஓ, சாமி கும்பிடணும்
இல்ல. சாமி கும்பிடலாம்ல, அது தப்பு கிடையாது.
வாயில வச்சு. சரி, சரி.
சரி.
அவ்வளவுதானே?
ஆமா.
இன்னும் பழைய வேண்டியதான்.
பனஞ்சு ஜம்முன்னு எடுத்துட வேண்டியதான்.
ஆ, முந்த போகலாம்.
எது? ஆ, ஊத்தணும்.
ஊத்தணும்.
ஊத்தணுமா? அந்த காற்று, உங்க பாட்டு. வேற பாட்டு படிச்சிருக்கேன். கொஞ்சம் ஜாலியா போங்க வேற. தன்னானே, தாமரை பூ மாமன் தன்னானே, தண்ணியில. தாமரை பூ மச்சான் நல்லா தான் தண்ணீரானே.
என்னாச்சுல?
செல்ஃப்ல மாவு கட்டவன்.
ஏன்? இதெல்லாம் எடுக்க, வீடியோ கரெக்டா போடு.
கரெக்டா பண்ணுவோம்.
ஹெல்ப் மீ, எக்ஸ்கியூஸ் மீ. அஞ்சு எக்ஸ்கியூஸ் மீ, அந்த
அது ஏன் தெரியுமா? தண்ணி ஊத்திருக்கோம், தண்ணி தெளிச்சு
கேட்டா, கேட்டா, கேட்டா வரும்.
ஏ, வேண்டாம், வேண்டாம். ஏ, வேண்டாம்.
அப்படின்ட்டான். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செல்ல பச்சரிசி மாவு இருக்கு, எட்டு வாயா அப்படின்னு.
ஏலே, கரெக்டா வரும்ல.
கரெக்டா வரும்.
வேணுங்க, வேண்டாங்கய்யா?
வேண்டாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த எத்தனை
இது ஊத்தணும்ல வேண்டி?
எது?
பாவு.
ஆஹா. நம்மளுக்கு தேவைக்கு தான் ஊத்தணும். வள வளன்னு ஊத்துனா அப்புறம் அது பணியாரம் ஆயிரும் பிறகு.
பணியாரம். சரி, சரி. மைக்கு.
கேப் எப்படி பண்ணணும்?
ஏன் சும்மா கிடங்க.
இது கேப் போடலாம். மறுபடியும் அந்த உள்ள எடுத்துட்டு போறோம்.
ஏன்னா மாவு ஜம்முன்னு பனஞ்சு எடுத்தாச்சு.
ஆமா.
ஆமா, மாவு ஜம்முன்னு பனஞ்சு எடுத்துட்டோமா? இதான் கொழுக்கட்டைக்கு பனையதை நம்மளுக்கு தெரிஞ்சது.
சரி, சரி.
சரியா?
ஆ.
இதுல வந்து இந்த ஓலை இருக்குல்ல?
ஆ.
ஒவ்வொன்றா அப்படி கிழிக்கணும்.
ஓ, இந்த மாதிரி கிழிக்கணும்.
ஆமா, அப்படி கிழிக்கணுமா?
ஆ.
கிழிச்சு எடுத்துட்டு, இந்த இருக்குல்ல?
ஆ. ஆ.
இந்த பகுதியில.
ஆமா.
இதை அப்படியே வைக்கணும்.
வைக்கணும்ண்ணே.
ஆமா. இந்த வச்சாச்சா?
ஆமா.
கேப் விட்டு
வச்சு கட்டணும்னா
ஆமாம்,
கேப் விட்டுல மடக்கும்ல.
ஆ
அவ்வளோதான் இருக்கா?
ரெண்டு கேப் இல்ல.
ஆ
ஓ இப்படி
இப்படி வச்சு இதை எப்படி மடக்கிடணும்.
ஆ அப்படி மடக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
ஆமாம், இந்த இருக்குல்ல கிழிச்சு வச்சுருக்கோம்.
ஆ கிளிப்பு, அதான் கிளிப்பு, கயிறு.
நம்ம இதான் கயிறு. ஆமாம், போட்டு ஒரு சுத்து, அவ்வளோதான்.
ஆ ஒரு சுத்து. ஆ ஆ
இதை ஒரு கெட்டு கட்டி வச்சுட்டு இனிமேல் ஜம்முன்னு அவிச்சு எடுத்துட்டு தான் கெட்டில்.
சரி சரி. ஆ அது தண்ணி தான். ஏமே மொத்தத்தையும் சுற்றி வேண்டியதான் மாவு ஃபுல்லாக அப்படி தானே?
ஆமாம், இது ஓலை நல்லா ஜம்முன்னு பெருசாக இருக்கு பேர்.
சரி சரி. ஆ பாருங்க, இதாக வரும்.
இதனால வந்து பருங்குழியாக வரும். ஆமாம், அதுக்கு தான் அந்த குருத்தோலை வந்து எதுக்காக குருத்தோலையை ரெடி தேடி எடுக்குதுன்னா, இதுக்கு வந்து நல்லா குருத்து மொதல் குருத்தா வரும் பாரு, அதான் விடணும்.
ஆ ஆ
ஏன்னா நல்லா மடக்கும் போது வந்து வாடி நல்லா வளைஞ்சு கொடுக்கும்.
சரி சரி.
இல்லைன்னா பனை ஓலை வந்து நெறியும் பார்த்துக்கலாம்.
ஆ
ஆமாம், இந்த ரெடி ஆகிட்டு எப்படி இருக்கு பாரு.
ஆ ஆ இவன் மொத்தத்தையும் ரெடி பண்ணணும்.
ஆமாம், இதே மாதிரி ரெடி பண்ணணும்.
பானை
ஆ இல்லை இப்போ கட்டியாச்சுண்ணா.
ஆமாம், எல்லாம் இது ஒரு 6 கொழுக்கட்டை இருக்கு.
எத்தனை கொழுக்கட்டை இருக்கு? 6 இருக்கு.
ஆமாம், கெட்டி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆ ஆ
இப்போ வந்து இதை வந்து அவிக்கைக்கு இந்த இவ்வளோ பெரிய பானை வை.
ஆ ஆ சரி சரி.
இப்போ தான் இட்லி சட்டியில் வைக்காவன். அப்போ நான் அந்த காலத்துல வந்து பானை கிடையாது.
ஆ ஆமாம்.
சரி, இந்த அலுமினிய பானை இருக்குல்ல, அலுமினிய பானையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவா.
ஆ
ஒரு கா பானை தண்ணின்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ
அரை பானை அளவுக்கு உள்ள விறகு இருக்குல்ல, அந்த பொடி பொடி விறகு, இதை அடிக்கிறவாங்க.
ஆமாம்.
இந்த விறகு அடுக்குன்னா நம்ம மேலே வைக்கிற கொழுக்கட்டை வந்து கீழே போகாது.
ஆ சரி சரி. ஆ கீழே போகாது.
ஆமாம், தண்ணி மட்டும் தான் கீழே இருக்குமா.
ஆமாம்.
இது வந்து அந்த காலத்துல இப்படி தான் வேக வச்சு எடுத்தாங்க.
சரி சரி.
ஆமாம், அதனால என்ன இருக்கலாம், ஒன்றா எடுத்து எப்படி பானைக்குள்ள நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்குவோம்.
ஆ ஆ ஃபுல் பண்ணி வச்சிருவான்.
தண்ணி கீழே இருக்கும், கா பானையில இருக்கும்.
ஆ
கொழுக்கட்டை வந்து அரை பானையில மேலே இருக்கும் பார்த்துக்கா.
சரி சரி.
ஆமாம், இப்படியே எடுத்து அடிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஆ வை. ஆ அடிக்க அடுப்புல தூக்கி வச்சிட வேண்டியதான்.
ஆமாம், அதே அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ அப்படியே ரெண்டு ரெண்டு போட்டோமா, மூடி மேலே ஒரு வெயிட்டுக்கு ஒரு கல்லை தூக்கி வச்சிடணும்.
ஆ சரி சரி. ஆமாம். ஆ
அவ்வளோதான் முடிஞ்சு.
சரி சரி. ஆ இல்லை என்ன செய்ய போறா?
இல்லை, நல்லா அரை மணி நேரம் வெந்திருக்கு பார்த்துக்கா.
சரி.
இப்போ வந்து லேசாக எடுத்து பார்த்துடலாம்.
சுடுதோ கை.
ஆமாம், எப்படி சொல்லி பாருங்க.
ஏப்பா ஆவி பறக்குதுல.
ஆமாம், இங்கே பாரு,
ஆ வெந்துட்டா? ஏ அப்பா.
தெரியுதா?
ஆ
செல்லு உள்ள போட்டு எடு.
பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்துடுறா. வந்துட்டால எப்படி? லேசாக ஓப்பன் பண்ணிடலாமா?
சரியான சொல்லு, சரியான சூடு.
காலுக்குள்ள வச்சிடாத.
ஓப்பன் பண்ணிடலாம்.
ஆமாம்,
காலெல்லாம் வைக்க மாட்டேன்.
இல்ல அந்த மூடியில சொன்னேன்.
ஆ எப்படி ஆவியாக பறக்குதுல.
ம், ஆமாம், இது கடைசியாக நம்ம கட்டினது.
ஆ கடைசியாக கட்டினது.
ஆமாம், கட்ட பார்த்தாலே தெரியுதா?
ஆ அவர் பார்ப்போம். அவர் கொழுக்கட்டையை பார்த்து நீ சாப்பிடாம போகக்கூடாது. எப்படி?
ஆமாம், இதுதான் இவ்வளோ இது.
ஆ
இனிமேல் இதை விட்டாச்சுன்னா நம்ம அடுத்த வருஷம் திருக்கார்த்திகைக்கு தான் வைப்போம்.
ஆ
அதுக்கு இடையில இனிமேல் யாரும் இந்த பண கொள்கையே விரும்ப மாட்டாங்க.
ஆ சரி சரி. ஆ ஆ ஒரு வருஷம் ஆகுண்ணே.
அது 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 வந்து சீசன் தான்.
ஆ அம்மா ஏழு தேங்காய் பூ எல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கல.
இப்போ பொங்கல் வந்துச்சுன்னா ஏன் எப்படி இருப்பார்ல,
ஆ
அழகா விழுந்துருவாரு.
ஆ ஜம்முன்னு வந்துருக்க.
ம், நீ பாரு
ஒரே ஒரே துண்டு டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்னு பாரு. லைட்டாக பிச்சு பாரு. சுடுது ரொம்ப.
நம்மளே.
ஒரு ஆவி ஏற பறக்க ஒரு சுடதட செய்ய.
அப்படியா?
ஒரு ஊழி கை வச்சு பாரு.
எப்படி இருக்கு? ஆ?
ம்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்காளே?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ம்.
சரி, சரி, எல்லாருக்கும் வாங்க, சாப்பிடுங்க.
நான் ஓலையே பாரேன்.
ஆ.
எப்படி பத்து கரும்பச்சை கலர்ல இருந்து.
ஆமா.
இப்போ லைட் எவ்வளவு இதா இருக்கு பாரு.
ஆ, வேற கலர் லைட்டு.
அதோட ஃப்ளேவர் ஃபுல்லா இதுல இருக்கும்.
சரி, சரி.
ஜம்முன்னு.
ஆ. சரி, எல்லாரும் சாப்பிடுவாங்க.
நம்ம ஆமா.
இவ்வளோ கொழுக்கட்டை இருக்கு. ம். சரி, பாப்போம்.
ம்.
ம், பாய்.
கிராமம் தான், கிராமத்தான் தான்யா.
ஆ.
இவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல.
ஆமா.
இட்லி சட்டி கிடையாது.
ஆ.
பானைக்குள்ள விறகு அடுக்கி, அதுக்கு மேல இது கொழுக்கட்டையை வச்சு அவிக்கணும்.
ஆ. ஆ.
தண்ணியில முங்காத அளவுக்கு.
ஆமா.
எப்படி?
ம்.
எப்படி ஒரு ஓலையை வச்சு.
ஆ.
அதான் அந்த காலத்துல உள்ள வாழ்க்கை இப்போ இல்லை.
சரி, பாப்போம்.
ம், பாப்போம். சூப்பரா இருக்கு. வேணா எடுத்து சாப்பிடுங்க.
ம்.